அனைவருக்கும் தெற்கத்தி மன்றதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்தின் ஆஹ் பெரும் சமூகமான முக்குலத்தோரை வந்து சீமான் அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறத வந்து ரெண்டு மூணு நாளாக பார்க்க முடியுது பல்வேறு காணொலிகள். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, உம் சமீபத்தில் சிவ சிவகங்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசக்கூடிய சீமான் அவர்கள் வந்து நாம் எல்லோரும் ஆஹ் பாண்டியர்கள் தான், முந்தின மருதநிலத்தின் மக்கள் தான் நம்ம எல்லோரும், நம்ம எல்லோரும் பாண்டியர்கள் தான் அப்படின்ற ஒரு பொருளோட பேசியிருப்பாரு. இது வந்து தென் தமிழகத்தின் ஆஹ் இரண்டு பெரும் சமூகங்களான ப தேவர் மற்றும் தேவேந்திரர் என இவங்க இருவருக்குமே வந்து இப்ப யார் பாண்டியர் ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து இதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற என்னோட கருத்து. சரி, அவரை எதிர்க்கக்கூடிய நாம் நம்ம என்ன சொல்றாங்க, அவரை எதிர்க்கக்கூடிய அண்ணன் இசக்கிராஜாவா இருக்கட்டும், இன்னும் நிறைய சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்க, அவர் வந்து தேவர் சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தேவர் சமுதாய த தலைவரை பத்தி அதிகமா பல்வேறு மேடைகள்ல ஆஹ் பேசியிருக்காரு. தேவர் சமுதாய மக்கள் பேசாத பல பேச்சுக்களை தேவரை பற்றி அவர் பொது வெளியில் அவர் பேச கண்டுதான். ஏன்னா அந்த திராவிட வந்து தேவரை சாதிய வட்டத்துக்குள்ள அடைச்சு வச்சிருந்தது. ஆனா அவர் வந்து பொது வெளியில வந்து இல்லை அவர் பொது தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் பேச்சுக்கு அப்புறம் தான் என்ன போன்ற இளைஞர்களுக்கு ஒரு புரிதல் வந்துச்சு. ஓகேங்களா? சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், அவரை வரக்கூடாது, அவர் வந்து குரு பூஜைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். சரி, நம்ம உரிமை, அவர் வரக்கூடாது, ரைட்டு. நான் என்ன சொல்றேன், அவரை காட்டிலும் இந்த தேவர் சமுதாய காட்டிலும் பல மடங்கு தீமை விளைக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இணையதளங்கள்ல முகநூல் மற்றும் ட்விட்டர் போன்ற தளங்கள்ல பயணிக்கிறேன். தேவரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் கொச்சையாகவும் இந்த சமூக மக்களை களவாணிகள் என்றும் ஆஹ் திருடர்கள் என்றும் ஆஹ் ஆண்டைகள் பேண்டைகள் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தக்கூடியதும் கிண்டல் கேலி பண்ணக்கூடிய யாருன்னு பார்த்தா திராவிடவாதிகளும் தலித்தவாதிகளும். அதை ஊக்குவிக்கக்கூடியவர்கள் யாருன்னா இந்த திராவிடத்தின் தலைமைகள். ஏன்னா அவர்கள் எல்லாமே அவரோட மிகப்பெரிய ஒரு தொடர்புல தான் இருக்கிறாங்க. அவரோட இப்ப பாருங்க, இந்த திராவிடம் வந்து நம்மளை, அதாவது நம்ம தமிழை இப்ப சீமானாச்சும் தமிழை எனக்கு கொடுக்க வேண்டியது என் தம்பிக்கு கொடுத்தாரு, என் தம்பிக்கு கொடுக்க வேண்டியது இன்னொரு தம்பிக்கு கொடுத்தாரு, நம்மளுக்குள்ள ஒரு பட்டத்தை யாருக்கு கொடுத்தாரு, சரிங்களா? கொடுத்த தப்பு, நம்ம அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா தமிழன்ற மொத்த இனத்தின் வரலாற்றை அழிக்கக்கூடிய யாருன்னா அந்த திராவிடம். இப்ப தமிழனோட வரலாறு பேசினா கூட அங்க சேரன் சோழன் பாண்டியன் அப்படின்னு வரும். ஆனா திராவிட வரலாறு பேசினா ஆஹ் பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படித்தான் வரும். நீ பாரு தமிழ், நீ இப்ப பாண்டியன் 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 தான் எங்களோட அடையாளம் எல்லாம் தமிழ். வெள் மதுரையில என்ன இருக்கு பாண்டியருக்கான அடையாளம் என்ன இருக்கு சொல்லுங்க? எங்க பார்த்தாலும் பெரியார், எங்க பார்த்தாலும் கலைஞர் நூலகம், கலைஞர் கல்லூரி, கலைஞர் பேருந்து நிலையம், பெரியார் பேருந்து நிலையம். பாண்டியனுக்கு என்ன இருக்கும்? முன்னோனுக்கு என்ன இருக்கு? சும்மா வெத்து பேருதே இருக்கு. நம்ம சும்மா சண்டை போட்டுட்டு உனக்குள்ள எனக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்கோம். அதைத்தான் அவர் சீமான் சொல்ல வர்றாரு, சரிங்களா? இப்ப அதை விட்டுருங்க. இப்ப தமிழகத்துல போன போன தேர்தல் போன குரு பூஜைக்கு முந்தைய குரு பூஜை நினைக்கிறேன், Mkstalin வரு வராங்க, துண்ணூறு கொடுக்குறாங்க. துண்ணூறை வாங்கி பூசாம கீழே நெத்தியில பூசல. சர்ச்சை வந்துச்சா இல்லையா? அப்படிப்பட்டவர் எதுக்கு இங்க வராரு? ஓட்டுக்காண்டி வராருல. அப்போ அதை நம்ம நீ எதுக்குங்க இங்க வாரீங்க அப்படின்னு சொல்லி அவரே நம்ம கேட்க முடியல. அதை விட்டுருங்க. இப்ப தமிழகத்தில் நடந்த டிஎன்பிசிசி குரூப்பு தேர்வு ரெண்டுல வந்து முத பயப்படி சட்டத்தை எதிர்த்தவர் யாருன்னு சொல்லிட்டு வெறும் முத்துராமலிங்கனார்னு போட்டிருக்காங்க. தேவர்ன்ற பேரை தூக்கிட்டாங்க. நம்ம அதை பத்தி யாருமே கண்டுக்கலையா? எப்பறம் எங்க இனத்தை எங்க தலைவர் பேரை நீ எடுக்க போச்சு, தேவர் என்ற எங்களுக்கு அடையாளம் அதை எப்பறம் நீக்க போச்சு அப்படின்னு யாருமே கேட்கலையா? இங்க உசிலம்பட்டியில ஆஹ் தேவர் தேவர் கலைக்கல்லூரியை முத்துராமலிங்கனார் கலைக்கல்லூரி மாத்தினாங்க. அப்புறம் அங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாத்திருக்காங்க. இப்ப கமுதில பள்ளிய தேவர் பள்ளியை வந்து ஆஹ் முத்த இது அரசு பள்ளின்னு மாத்திட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு நம்மளுக்கு எதிரான. நீங்க இது அண்ணன் இதே இசக்கி அண்ணன் இசக்கி ராஜா தேவர் சொல்லியிருக்கீங்க, நம்ம சமுதாய மக்களை எதிராக வந்து இந்த அரசு இங்க பயங்கரமா செயல்படுது, காவல்துறை ஆமா என்கவுண்டர் தொடர்ந்து. இப்ப நம்ம திருச்சியில கொம்பனா அவர் ஒரு என்கவுண்டரு, புதுக்கோட்டையில என்கவுண்டரு, இப்ப தொடர்ந்து தேவர் சமுதாய மக்களை தான் நீங்க என்கவுண்டர் பண்றீங்க, அதுலயும் ஒரு ஒரு ஜாதியை குறிப்பிட்டு வச்சு பண்றீங்க அப்படின்னு அண்ணன் தான் பேசினாரு. அதை பண்றது யாரு? காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? யாரோட கட்டுப்பாடு? தமிழ் தமிழகத்தை ஆளக்கூடிய தலை தலைமையின் கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த தலைமை அந்த தலைமையில வந்து யாருமே என்ன கேள்வி கேட்கறது இல்லையா? ஆஹ் சொல்லுங்க. இப்ப கூட இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ராம ராமநாதபுரத்துல ஆஹ் பாதகுமார் அப்படின்ற ஒரு இளைஞர் காவல்துறையில அடுத்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரோட நண்பர் சொல்றாரு. ஆனா எந்த இதுவும் இல்லை, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, போச்சு. எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க, ஒண்ணும் இல்லை. அதுக்கு அதற்கு அந்த அந்த கொலைக்கு ஆஹ் கண்டனம் தெரிவிச்சு இது போடுறது ஒரே அறிக்கை விடுறது ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான். சரிங்களா? அப்படி இருக்கு. ஆனா யாருமே அதை பத்தி கண்டுக்கலையே. நான் தான் சொல்றேன்ல, நம்ம பாண்டியன்ற பேரை தமிழனுக்கு சொந்தமே இல்லாத பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அப்பயே நம்ம கோவம் வரல. நம்ம என்னைக்குதான் திருந்த போறோம்? நம்ம நம்மளுக்குள்ளேயே போட்டு நான் பெருசா நீ பெருசா அடிச்சுக்கிட்டு. ஐயா இப்ப முத்துராமலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு? இந்த ஆரியமும் திராவிடனும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் தேசியத்தை பத்தி அவர் எதுவுமே சொல்லலையே. அப்ப நம்ம முத்துராமலிங்க தேவர் வழியில போகக்கூடாது. நம்ம திராவிடத்தை ஆதரிக்கிறோம், தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறோம். என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. அப்ப இதெல்லாம் நம்ம விட்டு போட்டு நம்ம சீமான் எதிர்க்கிறதுல நம்மளுக்கு முழு மூச்சா இருந்தா நம்மளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க எதிர்ங்க, எதுவும் பண்ணுங்க. ஆனா அவரை காட்டிலும் இந்த தேவர் சமூகத்துக்கு விஷக்கிருமியாக எதிராக ஒரு அமைப்பு இருக்கிறது, ஒரு தலைமைகள் இருக்கிறது அப்படின்றத சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நான் சொல்லிட்டேன். ஏன்னா நானும் உங்கள் இனத்தில் பிறந்தவன் என்ற உரிமையெல்லாம் இதை சொல்லுகிறேன். நன்றி. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.